இப்போ பேச்சு கேட்குமா? வீட்டில் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருந்தாங்களா, அதான் நான் மைக்கை ஆஃப் பண்ணேன். நந்தகோபால், நீங்கள் சொல்கிறது சரிதான். செருப்பு அறந்ததுன்னா நமக்கு ஒரு கிறக பீடை விட்டுதுன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் கவலைப்படாதீங்க. விநாயகருக்கு ஒரு செதறுகாய் போட்டுருங்க, சரிங்களா? மாலதிம்மா வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இட்லி சாப்பிட்டு உட்காந்துருக்கேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகிடுது. சரி, எப்படினாலும் நம்ம நோட்டிஃபிகேஷன் பார்த்தா வந்துடுவீங்கள்ல, கரெக்டாக கிடச்சிட்டு. முருகனை வணங்குகிறேன். கடுமையான சோதனை கலைமோகன். என்ன சோதனை என்ன கஷ்டம்னு சொல்லுங்க, அதுக்குள்ள பரிகாரம் சொல்லலாம். ஒரு பொண்ணு நல்லா பேசுகிறீங்க என்னது, ஏன் எதுக்கு கவர தெரில.
ஏதோ கொஞ்சம் படிக்கும்
இப்போ உங்களுக்கு சவுண்டு வந்திருக்கும். மாலதிம்மா, வேலைகள்லாம் முடிஞ்சுதா? குழந்தைகளுக்கு லீவ் விட்டாச்சா? லீவுக்கு எங்கேயும் போகிறாங்களா? நந்தகோபால் சார் வந்து கவலைப்பட வேண்டாம். செருப்பு வந்தது ஒரு பீடை விட்டுதுன்னு வச்சுக்கோங்க. மனசாந்திக்கு விநாயகருக்கு ஒரு செதறுகாய் போடுங்க, சரிங்களா? எப்போவுமே விநாயகருக்கு மாதம் ஒரு வடலை போட்டால் ரொம்ப நல்லது. அடுத்த வருடம்தான் டிவியில் வர்ற பிரபல ஜோதிடர்கள்லாம் சொல்கிறாங்க. செல்வ கணபதி சார், சனிப்பெயர்ச்சி அடுத்த வருடம் மார்ச் தான் சொல்கிறாங்க பிரபல ஜோதிடர்கள். நீங்கள் அதனால் ஒரி பண்ண வேண்டாம். ஆனாலும் சனிக்கிழமைன்னா நீங்கள் அனுமார் கோவில் போங்க, நவகிரகத்தை 11 முறை சுற்றி வழிபடுங்க, சனீஸ்வரருக்கு 2 எள்ளு பொட்டணம் வாங்கி போடுங்க. நம்ம கடமைகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், சரிங்களா? 11. மணி சார் வந்து கடன் தீரதுக்கு சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கொண்டு கடனை அடைங்க. அடைச்சிட்டு வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க.
வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகையை போய் வழிபடுங்க, உங்கள் மனக்கவலை தீரும். தேவிகா வந்து புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயிலுக்கு போங்க. 2 நெய் தீபம் போட்டுட்டு பெருமாள் கோயிலை 3 சுற்று சுற்றி வாங்க. ஓ, கேரளா. நல்ல தமிழ் எழுதுறீங்களா? Welcome welcome. Devika புதன்கிழமை தோறும் பெருமாள் கோயில் போங்க. ஒரு முழம் துளசி சாத்துங்க, நல்லா இருப்பீங்க. இந்த பிந்துங்கிற இவங்க பர்த் டேட்டுக்கு பெருமாள் தான் வரார். தேங்க்யூம்மா, thank you Hamsa, thank you. Welcome welcome. நன்றி நன்றி. மணி சார் தவறாமல் செய்யுங்க. வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வார்ச்சனை, அம்பிகையை போய் தரிசித்து 3 நெய் விளக்கு போடுங்க, நல்லா இருப்பீங்க. பானுமதி வணக்கம் வணக்கம். சரிம்மா, thank you. Hamsa வாங்க. ஹாரிஷ்.